ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு இம்பார்ட்டண்டான ஜோதிட தாள்களை தான் பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். 2026 ஆண்டுடைய முதல் மாதமான ஜனவரி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிக மிக முக்கியமான மாதம். இந்த மாதத்தில் அப்படி என்ன முக்கியமான நாள்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 18ஆம் தேதி ஒரு அதிபயங்கரமான விசேஷ நாளாக வருகிறது. ஆக்சுவலி இந்த நாள் தையுடைய 4ஆம் நாள், கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இது நிறைஞ்ச தை அமாவாசை. இந்த தை அமாவாசையில் கிரகங்களால் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை இந்த வீடியோவில் தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு தை அமாவாசையில் என்ன மாதிரியான சம்பவம் நடக்கும், அதுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் ஆன்மீக ரீதியாக இந்த தை அமாவாசை ஒரு சாதாரண நாள் கிடையாது. மற்ற அமாவாசைகளை விட ரொம்பவே அதிபயங்கரமான நாளாக இந்த அமாவாசை கருதப்படுது. இந்த அமாவாசையில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் ஒரு வருடத்துக்கு உங்களுக்கு பயங்கரமாக வேலை செய்யும். அதனால் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிற ஆன்மீக விஷயத்தையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் தனுசு ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு நான் சொல்லக்கூடிய பலன்களும் பரிகாரங்களும் தெரிஞ்சு பயன்பெற முடியும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பலன்கள் வந்து உங்களுக்கு என்னங்கிறத சொல்லிடுறேன், வாங்க பார்ப்பீங்க. தனுசு ராசிக்காரங்க மூலம் பூரடம் உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ தனுசு ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதம் தை அமாவாசையிலிருந்து வெளியூர் பயண வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உண்டாகலாம். மனதில் ஒரு வகை தேவையற்ற எண்ணங்கள் ஏற்படும். ஆனாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையால் அனைத்து தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. வழக்குகள்லாம் ஏதாவது இருந்ததுன்னா அதில் சாதகமான நிலையானது காணப்படும். திடீரென செலவு உண்டாகலாம். காரியங்களில் தடை தாமதம் ஏற்படும். அதனால எது செய்யறதாக இருந்தாலும் பொறுத்து செய்ய வேண்டியது அவசியம். அப்புறம் தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்காம சற்று மந்தமாக காணப்படும். பணவரவு தாமதமாகும். யோசித்து செய்யக்கூடிய காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும்.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உழைப்புகள் அதிகமாகும். முயற்சிகள் பயன் தராமல் போகலாம். சாதாரணமாக செய்யக்கூடிய காரியங்களை கூட அதிகமாக முயற்சிகள் எடுத்து செய்ய வேண்டியது இந்த டைம் உத்தியோகத்தில் உங்களுக்கு இருக்கும். அப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்களால் வீண் தொல்லைகள் இந்த அமாவாசைக்கு பிறகு ஏற்படலாம். அதுவும் தாய் வழி உறவினர்களோட வீண் மனஸ்தாபம் உண்டாகலாம். அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை வரலாம். பிள்ளைகள் மேல் கெடுதல் கவனம் செலுத்துவது இந்த அமாவாசைக்கு பிறகு நல்லது. குறிப்பாக பெண்களுக்கு வீண் மனக்கவலை உண்டாகலாம். காரியங்களில் தடை தாமதம் வீண் செலவு ஏற்படலாம். அதனால் பெண்களும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து புத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளிப்பீர்கள். வீண் அலைச்சல் ஒரு பக்கம் ஏற்படும். நீங்கள் நினைப்பது படி மற்றவர்கள் நடந்து கொள்ளாததால் டென்ஷன் கூட ஏற்படலாம். அதுவும் தொழில் தொடர்பான பயணங்கள், அதனால் அலைச்சல்கள் இந்த அமாவாசையிலிருந்து ஏற்படும். அதனால் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். அதுக்கப்புறமா அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பணிகளில் இடையூறுகள் ஏற்படலாம். பழைய பாக்கிகள் வசூல்ல தாமதமான நிலை காணப்படும். வேலை சுமை அதிகரிப்பதோடு அலைச்சலும் அதனால் சோர்வும் உண்டாகும். சொன்ன சொல்ல எப்பேற்பட்டாவது காப்பாற்றணும். ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்கவும் சூழ்நிலை நேரிடலாம். அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில மந்தமான நிலை மாற கூடுதல் கவனத்தோடு பாடங்கள் படிப்பது நன்மை தரும். கூடுதல் கவனம் இல்லைன்னா உங்களுக்கு தான் பெருத்த நஷ்டம். அப்புறம் இந்த அமாவாசைக்கு பிறகு ஏதாவது முக்கிய காரியம் செய்கிறதா இருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமை வளர்பிறையில் ஞாயிறு, செவ்வாய், வியாழன். சந்திராஷ்டம தினம் எதுவும் கிடையாது. அதிர்ஷ்ட தினமும் எதுவும் கிடையாது. நார்மலாக உங்களுக்கு நாட்கள் போகும். ஸோ உங்களுக்கான தை அமாவாசை பலன்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப தனுசு ராசிக்காரங்க நடந்து பயன் பெறுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இந்த அமாவாசையில் நீங்கள் செய்ய வேண்டிய ஆன்மீக பரிகாரம் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த பரிகாரத்தை இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. மறக்காமல் அந்த பரிகாரம் பண்ணி பயன் பெறுங்க. மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை திதி பௌர்ணமி நாளுக்கெல்லாம் ஒரு தனி சிறப்பு இருக்குது. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு பல மடங்கு பலனை தரும். சாதாரண நாளில் பரிகாரத்தை செய்தால் பலன் 3 மாதத்தில் கிடைக்கும் என்றால், இப்படிப்பட்ட விசேஷமான நாட்களில் பரிகாரங்களை செய்யும்போது ஒரே மாதத்தில் பலனை நம்மளால் நிச்சயம் பெற முடியும். அந்த அளவுக்கு சக்தி, பாசிட்டிவ் எனர்ஜி அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் இருக்குது. அந்த வகையில் தை மாதத்தில் அமாவாசை திதியானது ஜனவரி மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருகிறது. இந்த தினம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்தால் நிச்சயம் பணம் உங்கள் வீடு தேடி தானாக வரும். அந்த பரிகாரத்தை எப்படி செய்வதுங்கிறத வாங்க பார்க்கலாம். பரிகாரத்தை செய்துவிட்டால் கூரையை பிச்சு கொண்டு பணம் கொட்டும், நாம் சும்மாவே இருக்கலாம் என்பது அர்த்தம் கிடையாது.
பணம் சேர வேண்டும் என்று ஆசை இருக்குது, தொழில் துவங்க வேண்டும் என்ற ஆசை இருக்குது, எல்லா முயற்சிகளும் மேற்கொள்கிறோம், ஆனால் முயற்சிகளில் தடை, லோன் கிடைக்கவில்லை. ஒரு கடை வைத்து வியாபாரம் செய்யலாம் என்று நினைக்கிறேன், கடை வைக்க இடம் கிடைக்கவில்லை, யாருடைய சப்போர்ட்டு கிடைக்கவில்லை என்று தனிமரமாக நீங்கள் நிற்கிறீர்கள்னா இந்த பரிகாரத்தை அமாவாசை நாளில் செய்து பாருங்கள். எல்லாருடைய சப்போர்ட்டும் உங்களுக்கும் கிடைக்கும். வங்கியில் லோன் கூப்பிட்டு கொடுப்பாங்க. எதிர்பாராத இடத்துல கடை வைக்க சூப்பரான இடம் கிடைக்கும். இதையெல்லாம் ஒரு உதாரணத்திற்கு தான். இது போல உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வேலை இல்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். படிக்காமல் திணறி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுடைய அறிவுத்திறன் கூடும். மேல் படிப்புக்காக முயற்சி செய்து காலேஜில் சீட்டு கிடைக்கவில்லை, வெளிநாட்டில் இடம் கிடைக்கவில்லை, நல்ல இடத்துல சீட்டு கிடைக்க வேண்டும் என்றால் என்ன செய்வது, யாரை பிடித்தால் சீட்டு வாங்கலாம், இதற்கான வழிகள் எல்லாம் அடைத்திருக்கக்கூடியது தான் இந்த பரிகாரம். அந்த வழிகளெல்லாம் திறக்கக்கூடிய பரிகாரம் இது. ஆகவே இந்த பரிகாரத்தை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையானது குப்பமேனி வேர், அதிசக்தி வாய்ந்த வேர். அமாவாசைக்கு முந்தைய நாளே இந்த வேரை எடுத்து உங்கள் வந்து வீட்டில் வைத்து கொள்ளணும். வேரை பிடுங்கும் போது செடிக்கு வணக்கம் சொல்லிவிட்டு இந்த வேரை நல்ல விஷயத்துக்காக தான் பயன்படுத்த போகிறேங்கிற மாதிரி செடியிட சின்னதாக மன்னிப்பையும் கேட்டுக்கொண்டு வேரை எடுத்து வரணும். வேரில் இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் எதுவும் படக்கூடாது. பார்த்து நறுக்கி எடுங்க. வேரில் இருக்கக்கூடிய மண்ணை எல்லாம் எடுத்து விட்டு கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் அலசி காய வைத்து கொள்ளுங்க. அமாவாசை காலையில் முன்னோர் வழிபாட்டை எல்லாம் முடித்து விடுங்க. அமாவாசை மாலை 6 மணி அளவில் பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வைத்து ஒரு தாயத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதன் உள்ளே இந்த குப்பைமேனி வேர் போட்டு விட வேண்டும். ஒரு சிட்டிகை விபூதி கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அந்த தாயத்துக்குள் போட்டு தாயத்தை அடைத்து ஒரு சிவப்பு கயிறில் கோர்த்து உங்கள் வீட்டில் குலதெய்வத்தின் திருவுருவப் படம் இருக்கக்கூடிய அந்த படத்திற்கு கீழே ஒரு கிண்ணத்தில் இந்த தாயத்தை வைத்து மன உருகி பிரார்த்தனை வந்து செய்து கொள்ள வேண்டும். குலதெய்வத்தின் திருவுருவப் படம் இல்லை என்றால் இஷ்ட தெய்வத்திற்கு முன்பாக வைத்து குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த தாயத்தை கையில் எடுத்து என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் என்னை விட்டு விலக வேண்டும், என்னுடைய முன்னேற்றம் வானளவு உயர வேண்டும், செல்வ செழிப்பு வானளவு உயர வேண்டும், கடன் ஒரு ரூபாய் கூட இருக்கக்கூடாது, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கொடுக்காது, பிறகு உங்களுடைய வாழ்க்கைக்கு என்னவெல்லாம் தேவையோ அதையெல்லாம் வேண்டி இந்த தாயத்தை கழுத்தில் கட்டி கொள்ளுங்க அல்லது கை புஜங்களில் கட்டி கொள்ளுங்க. இடுப்பில் கட்ட வேண்டாம். பெண்களாக இருந்தால் தாயத்து வெளியில் தெரியக்கூடாது. இந்த தாயத்தை செயினுக்குள்ளே கட்டி எப்போதுமே ட்ரெஸ்ஸுக்கு உள்பக்கம் போட்டு கொண்டாலும் தவறு கிடையாது. இப்படி இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். தாய் தந்தையர் இந்த தாயத்தை தயார் செய்து உங்களுடைய குழந்தைகளுக்கு தாயத்தை கழுத்தில் கட்டிவிடலாம். உங்களுக்கு நீங்களாகவே தயார் செய்து கொள்ளக்கூடிய தாயத்து இது. ஒரு வருடம் வரை இதனுடைய சக்தி இருக்கும். அடுத்த தை அமாவாசை வரும் வரை இதை நீங்கள் உங்களுடைய கழுத்தில் கட்டிக்கொள்ளலாம். இத்தனை சக்தி வாய்ந்த இந்த எளிய பரிகாரத்தில் முழு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறது என்றால் செய்து பலனடையுங்க.
ஸோ இந்த டைப் இதை நீங்கள் செய்து பலன் பெறணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த தாள்களை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். மற்ற அமாவாசையில் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா மற்ற அமாவாசையை விட இந்த அமாவாசையில் செய்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது தை அமாவாசை. ஸோ தை அமாவாசையில் செய்யக்கூடிய பரிகாரம் எப்பயுமே வந்து பயங்கரமாக இருக்கும். அதனால் தை அமாவாசையில் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை மறக்காமல் வந்து செய்திடுங்க. ஸோ செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோலாம் வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஜோதிட தாள்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.